மகேஷின் அப்பா ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். அவர் தன்னுடைய வாழ்வில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து முன்னுக்கு வந்தவர். அவருக்கு சொந்தமாக இரண்டு செருப்புகள் தயாரிக்கும் கம்பெனிகள் உண்டு. அங்கு பணிபுரியும் நபர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டக்கூடியவர். அவர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அவர் நல்ல முறையில் கொடுத்து விடுவார். மகேஷுக்கு அம்மா இல்லை. அவன் வாழ்வில் சிறந்து வாழ வேண்டும் என்று மகேஷின் அப்பா மிகவும் கவனமாக இருந்தார். தான் கஷ்டப்பட்டு வளர்ந்து வாழ்க்கையில் முன்னேறியது போன்று தன் மகனும் வாழ்வில் முன்னேற வேண்டுமென்று எண்ணினார். தன் அப்பா பணக்காரர், அதனால் நாம் எந்த சிரமமும் இல்லாமல் வாழலாம் என்ற எண்ணம் தன் மகன் மீது ஏற்பட்டுவிடக்கூடாது என்று யோசித்தார். மறுநாள் காலை மகேஷ் பள்ளிக்கு செல்லும் முன்பு தன் அப்பாவிடம், அப்பா எனக்கு பைக் வேணும்பா, என் ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பைக்ல வராங்கப்பா, எனக்கும் ஆசையா இருக்கு, ப்ளீஸ்பா என்றான் மகேஷ். ஏன் இப்ப இருக்கிற சைக்கிள் போதாதா என்றார். இல்லப்பா, நிறைய பசங்க ஸ்கூட்டியில வர்றாங்க, எனக்கும் ஆசையா இருக்குப்பா. தேவைக்கேற்பதான் ஆசை இருக்கணும் மகேஷ். அதிக வசதிகள் படிப்பிலிருந்து கவனத்தை திசை திருப்பிடும். ஆசைப்படு, ஆனால் அதன் அவசியத்தையும் விளைவுகளையும் யோசித்துப்பார். சரி, உனக்கு ஒரு சின்ன பிரீட்சை வைக்கிறேன். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நீயே ஒரு வேலை செய்து நூறு ரூபாய் அல்லது இருநூறு ரூபாய் சம்பாதித்துக் காட்டு. உழைப்பின் மதிப்பு அப்போ உனக்கு தெரியும். அதன் பின் ஸ்கூட்டியை பற்றி யோசிக்கலாம் என்றார். வேலையா? எனக்கு யாரு என்ன வேலை தருவாங்க? யோசி. உன் நண்பன் சுரேஷ் சுண்டல் விற்கிறான்னு சொல்லுவியே, அது ஒன்னும் மட்டமில்ல. எந்த வேலைன்னாலும் உழைப்புதான். சுரேஷ் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தவுடன் மாலையில் இரண்டு மணி நேரம் சுண்டல் விற்பது அவனது வாழ்க்கை பிரச்சனை. ஏழ்மையிலும் கல்வி கற்க வேண்டும் என்பது அவனது அம்மாவின் ஆசை. மகேஷும் சுரேஷும் நெருங்கிய நண்பர்கள். சுரேஷ் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்ததால் அதிக அன்புடன் மரியாதையுடனும் பழகுவான். இது மகேஷுக்கு மிகவும் பிடிக்கும். தன் மேல் மட்டுமல்ல, மற்ற நபர்களிடமும் அதிக மரியாதையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வான். பள்ளியில் படிக்கும்போது ஒரு சமயம் சுரேஷ் தன்னுடைய கடற்கரை அனுபவங்களை மகேஷிடம் கூறியது தற்சமயமாக ஞாபகம் வந்தது. ஆகையால் தன்னையும் கடற்கரை வியாபாரத்திற்கு அழைத்து செல்லும் படி வற்புறுத்தினான். வேணாம்டா, அது உனக்கு சிரமமாக இருக்கும்டா, உனக்கு செட் ஆகாது விடு என்றான் சுரேஷ். ஆமாம், உனக்கு எதுக்கு வேலை? உங்க அப்பா பணக்காரர் தானே, அப்புறம் எதுக்கு உனக்கு வேலை விடு. எதற்கும் அஞ்சாத மகேஷ் இவன் கூறுவதை கேட்கவில்லை. சுரேஷ் தான் எவ்வாறு வேலை செய்தான் என்பதை மகேஷிடம் கூறினான். நான் கடற்கரைக்கு விற்பனைக்கு சென்றால், சுண்டல் தம்பி இங்க வா. குரல் வந்த திசை நோக்கி ஓட்டமும் நடையுமாக கால்கள், கடற்கரை மணலில் புதைய கையில் எவர் சில்வர் தூக்கு, அதன் காதில் சுருட்டி வைக்கப்பட்டுள்ள Tamil தினசரி பேப்பர்கள், தொளதொளவென்று ஒரு அரை டவுசர், வேறு யாருக்கோ தைக்கப்பட்ட அரைக்கை சட்டை, காலில் ரப்பர் செருப்பு. வேகாத வெயிலில் அங்கும் இங்குமாக அலைய வேண்டும். அப்படி கஷ்டப்பட்டாலும் வெறும் நூறு ரூபாய் அல்லது நூற்றி ஐம்பது ரூபாய் தான் கிடைக்கும். உனக்கு எதுக்குடா இது? எனக்கு தான் ஒன்றுக்கும் உதவாத குடிகார அப்பா. தினமும் வீட்டில் சண்டை.
அம்மாவின் சம்பளப் பணத்தை பிடுங்கி அவளுக்கு அடி உதை. அம்மா செய்து தரும் சுண்டல் விற்றால் ஒரு வேளைக்கு சோறு கிடைக்கும். பத்தாம் வகுப்புக்கு போய்விட்டால் சுண்டல் விற்க நேரம் இருக்குமா என்று தெரியவில்லை. இப்ப எல்லாம் சுண்டலுக்கு மவுசு இல்ல. பாப்கார்ன், பிட்சா, பர்கர்னு அட்டை டப்பாவிலே விற்கிறாங்க. வண்டியில ஐஸ்கிரீம், மாங்காய் பத்தை, வெள்ளரி பிஞ்சு, வறுத்த வேர்க்கடலைன்னு அவங்க வேற ஒரு பக்கம் போட்டி போட்டுறாங்க. அது மட்டுமல்ல, பீச் உள்ள வரும்போதே வண்டியில சூடா மிளகா பஜ்ஜி, மசால் வடைன்னு சட்னியோட சப்ளை பண்றாங்க. எங்க பொழப்பு பேஜாரு தான். அம்மாவை நினைத்து வருத்தப்பட்டபடி தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் என கூவியபடி செல்வேன். அன்று காலை கூட குடிக்க பணம் கொடுக்கவில்லை என அம்மாவை அடித்து உதடெல்லாம் ரத்தம். மதியம் கூட அழுதபடியே தான் சுண்டல் செய்து கொடுத்தாங்க. நல்லா படிச்சு வேலைக்கு போய் அம்மாவை நல்லா வச்சு காப்பாத்தணும் அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். மேற்கிலிருந்து விழும் வெயிலின் வெப்பத்திலிருந்து காத்துக்கொள்ள ஒரு குடை. விரித்த குடையின் கீழ் குசு குசுவென பேச்சும் சன்னமான சிரிப்பும் கேட்டது. குடை வெயிலுக்காக இல்லை என்பது பலருக்கும் தெரியும். திடீரென்று அவர்கள் முன் சென்று சுண்டல் வேணுமா அக்கா என்று கேட்பதில்லை. அது அநாகரீகம். சுரேஷின் கடற்கரை அனுபவங்களை கேட்க கேட்க மகேஷுக்கு வியப்பாக இருந்தது. சுரேஷை போல தன்னால் இப்படி சுயமாக உழைத்து சம்பாதிக்க முடியுமா? அப்பாவின் குரல் அவன் மனதில் ஒலித்தபடி இருந்தது. கூடிய சீக்கிரம் மகேஷுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. இரண்டு நாட்களாக பள்ளிக்கூடம் வரவில்லை. அவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி பள்ளிக்கு வரவில்லை. மாலையில் சுரேஷின் வீட்டிற்கு சென்றான் மகேஷ். சுரேஷுக்கு என்னமா ஆச்சு? அவன் ஸ்கூலுக்கு வரல, உடம்பு சரியில்லையா என்று கேட்டுக்கொண்டே அவனை சென்று பார்த்தான். காய்ச்சலால் அவன் துங்கிக் கொண்டிருந்தான். இப்போதான் பா மாத்திரை போட்டு படுத்திருக்கான். நீ நல்லா இருக்கியா? சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தான். அம்மா, இன்னைக்கு சுரேஷுக்கு பதிலா நான் போய் சுண்டல் வித்துட்டு வர்றேம்மா என்றான் மகேஷ். நெருப்பை மிதித்தவள் போல் பதறி, மகேஷ் கண்ணா, பெரிய வீட்டு பிள்ளை நீ, உனக்கேன் இந்த வேலை, வேணாம்பா என்றாள் சுரேஷின் அம்மா. சுரேஷை போலதானே என்னையும் நினைக்கிறீங்க, அப்ப என்ன தயக்கம்? சுரேஷ் என்னிடமெல்லாம் சொல்லியிருக்கான். என்னால முடியுதான்னு பார்க்கிறேன். என்னையும் உங்க பிள்ளை மாதிரி நினைச்சீங்கன்னா சுண்டலை கொடுங்கம்மா என்றான் மகேஷ். வேணாம் மகேஷ், கடற்கரை மணல் சுடும். மனிதர்களின் பார்வையில் ஒரு அலட்சியமும் கேவலமும் தெரியும். நாய்கள் சுற்றி வரும். சில சமயம் போலீஸ் லத்தியும் சுழன்று வரும் என்றான் சுரேஷ். மகேஷை சுண்டல் தூக்குடன் நினைத்துப் பார்க்க சுரேஷுக்கு மனமில்லை. ஒரே ஒரு வாய்ப்பு குடுடா சுரேஷ், நானும் முயற்சி பண்றேன். வாழ்க்கைனாலே சவால் தானே என்றான் மகேஷ். கால்பந்து விளையாடிய கடற்கரையில் கையில் துவாக்குடன் தேங்கா மாங்கா பட்டாணி சுண்டல் என முதலில் குரல் கம்மியும் பின்னால் உரக்க கூவியபடி சென்றான் மகேஷ். ஒவ்வொரு முறையும் சுரேஷின் மனதில் இருந்த வைராக்கியமும் வேகமும் வெறியும் தன்னுள்ளும் ஊறுவதை உணர்ந்தான் மகேஷ். நன்றிடா சுரேஷ், வாழ்க்கை இப்போது புரிகிறது.
மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். முன்பெல்லாம் கடற்கரை மிகவும் அழகாக காட்சியளிக்கும். இப்பொழுதெல்லாம் ஆங்காங்கே குடைகளும் குடிபோதையில் மனிதர்களையும் பார்த்தபடி யோசித்துக் கொண்டு எத்தனை மனிதர்கள், எத்தனை சுபாவங்கள். பொட்டணங்களை விற்றபடி சென்றான் மகேஷ். கொஞ்ச தூரம் நடந்து செல்லும் சமயத்தில் ஒரு கும்பல் ரகளையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நபர்கள் மகேஷின் அருகில் விழுந்தனர். பயத்தில் அவன் கீழே விழுந்தான். இதில் சுண்டல் வாளி கீழே மணலில் விழுந்தது. துண்டு காகிதங்களும் காற்றில் பறந்தன. சுதாரித்து எழுந்தவன் அதுவரை சம்பாதித்த பணம் சரியாக இருக்கிறதா என்று கால் சட்டையை தொட்டு பார்த்து கொண்டான். முழங்கையிலும் காலிலும் சிராய்ப்புகளால் எரிந்தன. காலி தூக்கை எடுத்துக்கொண்டு சுரேஷின் வீட்டை நோக்கி ஒருவித மனச்சோர்வுடன் நடந்தான். சுரேஷின் அம்மா கஷ்டப்பட்டு செய்து கொடுத்த கொஞ்ச சுண்டலை வீணாக மண்ணில் கொட்டிவிட்டோமே என்ற எண்ணமே அவனை வருத்தியது. இந்த கோலத்தில் மகேஷை பார்த்தவுடன் சுரேஷின் அம்மாவுக்கு மிகவும் வருத்தம். வேணாம்னு சொன்னேனே கண்ணா, இப்படி அடிபட்டுக்கிட்டு வந்து நிக்கிறியே. கண்ணில் நீர் வழிய சிராய்ப்புகளுக்கு களிம்பு எண்ணெய் தடவினாள். கையில் இருந்த பணத்தை கொடுத்தான் மகேஷ். கடைசி நான்கைந்து பொட்டல சுண்டல் மண்ணுல கொட்டிடுச்சுமா, ஐம்பது ரூபா போல நஷ்டம் சொல்லி வருந்தினான். இல்லப்பா, எப்பவும் கிடைக்கிற லாபத்துல ஐம்பது ரூபாய் குறைவு, அவ்வளவுதான். இந்தாப்பா நூற்றி இருபது ரூபாய் இன்னைக்கு நீ சம்பாதிச்சது என்று சொல்லி தயாராய் வைத்திருந்த பலகாரத்தையும் மகேஷுக்கு கொடுத்தாள். சாப்பிட்டபடியே கையில் இருந்த சிராய்ப்பை பார்த்தான். வலியோ எரிச்சலோ இல்லாதது. வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. முதல் சம்பளம். ஒரு நிமிடம் சுரேஷின் அம்மாவை பார்த்தபடி நின்றான் மகேஷ். வேணாம்மா, இது எனக்கு ஒரு அனுபவம் பாடம். இந்த பணத்தை சுரேஷ்னா கொடுப்பீங்களா இல்ல அவன்தான் கேட்பானா? நான் வேற, சுரேஷ் வேற அம்மா என வாங்க மறுத்தான் மகேஷ். அப்படி இல்லப்பா, உழைப்புக்கு எப்பவும் மரியாதை செய்யணும். அம்மாவோட அன்பளிப்பா இதை வச்சுக்கோ என்று அவனை வீட்டிற்கு அனுப்பி வைத்தாள். வீட்டிற்கு சென்றதும் தன் அப்பாவிடம் நடந்ததை கூறினான். மகன் சம்பாதித்து வந்து காட்டியதும் மகனை ஆறத் தழுவிக்கொண்டார் மகேஷின் அப்பா. மகேஷ், நீ பெரியவனாய் ஆன பிறகு நம் கம்பெனியில் வேலை செய்யும் நபர்களிடம் மற்ற மனிதர்களிடமும் நல்ல முறையில் நடந்து கொள்வாய் என்று நம்பிக்கை வந்துவிட்டது மகேஷ். நம் அப்பா மிகப்பெரிய பணக்காரர், ஆகையால் நாம் என்ன வேணுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணம் உன் மனதில் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை வேலைக்கு அனுப்பினேன். வேறு எதற்காகவும் இல்லை மகேஷ். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. உனக்கு என்ன கலர் ஸ்கூட்டி வேணும் சொல்லு மகேஷ். இல்லப்பா வேண்டாம், எனக்கு சைக்கிளே போதும் என்றான் மன நிம்மதியுடன்.